அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் திங்கட்கிழமை தேய்பிறை பிரதோஷத்தோடு ஆரம்பமாகுது. இந்த கார்த்திகை முதல் நாளில் நீங்கள் குளிக்கும் நீரில் இந்த பொருளை சேர்த்தால் தரித்திரம் நீங்கும், செல்வந்தர் ஆகும் யோகம் ஏற்படும். எல்லாருக்குமே பணம் சேரணும், கடன் தீரணும் அப்படிங்கிற ஆசை கண்டிப்பா இருக்கும். அது வந்து நமக்கு நிறைவேறதுக்கு நிறைய சூட்சுமங்கள் இருக்கு. அதை மட்டும் நாம நம்பிக்கையோடு செஞ்சா போதுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். இந்த கார்த்திகை மாதத்துல அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க முன்வாருங்கள். ரூபாய் முப்பதிலிருந்து உங்கள் விருப்பப்படி செலுத்தலாம். மேலும் இதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு தேவைப்படுமெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல தினம்தோறும் நம்ம தீபம் ஏற்றணும் இல்லையா? அந்த தீப வழிபாடு பத்தி தினம் தினம் நீங்கள் ஏற்ற வேண்டிய சிறப்பு தீப வழிபாடு பற்றி நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நாளைய தினத்துல நீங்க குளிக்கிற தண்ணீர்ல சேர்க்க வேண்டிய முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறிதளவு பால், ஒரு ஏலக்காய், சிட்டிகை அளவு குங்குமப்பூ. இது மூணையும் நீங்க எப்படி சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்துல ஒரு சின்ன டம்ளர்லயோ அல்லது ஒரு சின்ன கிண்ணத்துலயோ முதல்ல கொஞ்சமா பால் ஊற்றிக்கோங்க. அதுல ஏலக்காய்கள்லேருந்து திறந்து அதுல இருக்கக்கூடிய விதைகளை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுல சிறிதளவு குங்குமப்பூ போட்டுக்கோங்க. குங்குமப்பூ இல்லை அப்படிங்கிறவங்க துளசி விதைகள் இருந்தால் துளசி விதைகளை தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொண்டு போய் நீங்கள் குளிக்கும் நீரில் கலந்து அப்படியே குளிச்சிடலாம். பால் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அரை டம்ளர் கால் டம்ளர் பால் அவ்வளோலாம் சேர்க்கணும் இல்லை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு அல்லது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதுங்க. இப்போ நான் சொன்ன பதிவு நிச்சயமாக உங்களுக்குள்ள ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் சக்தி ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்திகை முதல் நாள் இந்த குளியல் தாந்திரிகத்தோடு உங்க நாளை ஆரம்பிங்க. கார்த்திகை மாதம் முழுக்கவே உங்களுக்கு நிச்சயமா சிறப்பான மாதமாகவும் தெய்வத்தின் பரிபூரண அருள் கிடைக்கும் மாதமாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.